அப்ப என்னன்னா இது கீழ்மட்டத்துல நடக்குது நடக்கல போல, மேல்மட்ட அளவுக்கு வந்து இப்படி நடந்துக்கிறவங்களை வந்து காப்பாத்துறாங்கிற மாதிரியான ஒரு பார்வை மக்கள் மத்தியில வந்துடும் இல்லைங்களா? நோயாளி இல்லாத ஆம்புலன்ஸ் தானே வரக்கூடாதுன்னு சொன்னேன், நோயாளி உள்ள ஒரு ஒரு காரை வந்து நாங்க அனுப்புறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இது.
நோயாளியோடைய கொண்டு
என்ன காரணம்னா அது அந்த ஊருக்காரங்க, நான் என்ன ஒரு ஒரு எளிய கேள்வின்னா, அந்த ஊருக்காரங்களுக்கு கூட்டம் நடந்துட்டு இருந்ததுன்னா வேறு வேறு பாதைகள் தெரியும்ல.
வேற ஷார்ட் ரூட் தெரியும் இல்ல, காவல்துறைன்னு சொல்லியிருக்காங்க
ஆமா, ஆஹ் நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் இல்லைன்னு சொன்னார். ஆஹ் Seeman மீது ஏதாவது டேமேஜ் பண்ணணும், ஆஹ் இப்போ வந்து இவங்க எடப்பாடி அவர்கள் எது டேமேஜ் பண்ணணும், அடுத்து vijay வந்தாருன்னா vijay டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள்.
மாதிரி.
நல்லது கெட்டதுங்கிறதுல திமுகவோட கொள்கையெல்லாம் இல்லைங்க, ஆட்சி அதிகாரம் கையில இருக்கணும்.
ஆனா நீங்க திமுக காரனே மாறிட்டீங்கன்னு சொன்னா அவ்வளவு கோவப்படுறாரு, ஏதோ கெட்ட வார்த்தையில திட்டுனது போல கடும் கோபம் கொள்கிறார். இது என்ன, அவர் எதற்காக அங்கு இருக்க வேண்டும்? ரெண்டாவது அவருக்கான தேவை என்ன, அவர் மக்களுக்கான நலனே அங்க கிடைக்கலையேன்ற உணர்வு இல்லையா அவரு அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வருது.
தேர்தலுக்கு முன்னாடி வந்து Tamil வாழ்காம்பாங்க, தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு பிறகு திராவிடம் வாழ்காம்பாங்க. அப்போ ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
வணக்கம், நம்மோடு பத்திரிகையாளர் விஸ்வா இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹ் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி. ஆஹ் எல்லா கூட்டங்கள்லயுமே ஆம்புலன்ஸ் வரும். இந்த முறை கட்சிக்காரங்களே உள்ள பூந்திருக்காங்க. பட் என்னன்னா, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிட்டு இருந்தா பதினாலு வயசு பையனை கூட ட்ரீட்மெண்ட் போவதற்கான அனுமதியை கொடுக்காம காரையும் சேதப்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் முதல் வீடியோ வந்திருக்கு. உண்மையிலே என்ன நடந்தது நீங்க தான் சொன்னாங்க.
இல்ல, இது வந்து நம்ம ஒரு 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 மலிவான அரசியலாவே நான் பாக்குறேங்க. காரணம் என்ன, ஒரு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்திருந்ததுன்னா நம்ம சொல்லலாம். நிறைய கூட்டங்களுக்குள் ஆம்புலன்ஸ் வருது, அது வந்து ஆள் இல்லாம வெறும் ஓட்டுநர் மட்டுமே இருக்கக்கூடிய நோயாளிகள் இல்லாத ஆம்புலன்ஸா வரதை பார்க்கிறோம். அதற்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருந்தா அப்படின்னா மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருந்திருக்கணும்னா, இது என்ன நடந்ததுன்னு நான் பார்த்து விசாரிச்சுட்டு சொல்றேன், அப்படி இருந்ததுன்னா உரியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு பரவாயில்ல. ஆனா அவர் ஜஸ்டிஃபை பண்ணார். ஸோ அவ்வளவு பெரிய ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் வந்து ரியாக்ட் பண்றாரு. அதுக்கு பண்ணது மட்டும் இல்லாம அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதும் கட்சிக்காரர்கள் மீதும் குற்றம் சுமத்துறதை பார்க்கிறோம் நம்ம.
குற்றம் சுமத்துற
அப்ப என்னன்னா இது கீழ்மட்டத்துல நடக்குது நடக்கல போல, மேல்மட்ட அளவுக்கு வந்து இப்படி நடந்துக்கிறவங்களை வந்து காப்பாத்துறாங்கிற மாதிரியான ஒரு பார்வை மக்கள் மத்தியில வந்துடும் இல்லைங்களா? அது அதனாலதான் சொன்னது, அப்படி செய்திருந்த செய்திருந்தால் இது ஒரு மலிவான அரசியல் சொல்றது காரணம் தான்.
இப்போ மேல்மட்டம்னா ஒருவேளை இந்த பதில் அவரு சொல்லணும்னா அவருக்கு என்ன அழுத்தம் பின்னாடி வந்திருக்கும் அப்படின்றதும் ஒரு பார்வை.
அது தெரியல, அது தெரியல. அப்போ இது இது நீங்க நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். அது இதற்கு பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆம்புலன்ஸ் பிரச்சனையான உடனே இப்ப பேஷண்டாவே உள்ள விடுறாங்க. நீ நோயாளி இல்லாத ஆம்புலன்ஸ் தானே வரக்கூடாதுன்னு சொன்ன, நோயாளி உள்ள ஒரு ஒரு காரை வந்து நாங்க அனுப்புறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இது.
நோயாளியோடைய கொண்டு
என்ன காரணம்னா அதுல நம்பர் பிளேட் இல்லை, அதுல நம்ம விசாரித்த வரைக்கும். அப்புறம் அதுல வந்து மேல திமுக சிம்பிள் இருக்கு. அந்த காருக்குள்ள அமர்ந்த ஒரு அமர்ந்திருந்த ஒரு பெயர் வந்து சவுந்தர். அந்த சிறுவனுக்கு பக்கத்துல அமர்ந்த ஒரு பெயர் சவுந்தர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் யாருன்னா அந்த காரியாபட்டியினுடைய அந்த ஊராட்சியினுடைய தலைவர் செந்திலுடைய சகோதரர் அப்படின்றாங்க.
ம்
அப்போ இவ்வளவு நெருக்கமாக நமக்கு வந்து இருக்கக்கூடியவங்க அது அந்த ஊருக்காரங்க. நான் என்ன ஒரு ஒரு எளிய கேள்வின்னா, அந்த ஊருக்காரங்களுக்கு கூட்டம் நடந்துட்டு இருந்ததுன்னா வேறு வேறு பாதைகள் தெரியும்ல.
வேற ஷார்ட் ரூட் தெரியும் இல்ல, காவல்துறைன்னு சொல்லியிருக்காங்க இந்த பக்கம் கார் வரும்போது கூட்டம் நடக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கு, அதை மீறி தான் அவங்க வந்திருக்காங்கன்னு
ஆமா ஆமா காவல்துறை சொன்னது மட்டும் இல்லை. அப்ப காவல்துறை ஆய்வாளர் வந்து அந்த ஊருக்காரரு, அந்த ஊரை அந்த ஊருடைய காவல்துறை ஆய்வாளர் போது அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் எல்லாத்த பத்தி அவருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அப்ப வாகனம் வரும்போது சொல்றாரு அப்படிங்கும் போது அதை கேட்காம அந்த பையன் வந்து ரைஸ் பண்ணி வாகனத்தை எடுத்திருந்திருக்காரு. எடுத்த உடனே தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலில் அடிச்சோடனே யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கார்ல வந்து போலீஸ்காரர் மீதே மோத இடிக்கிறாங்கன்னு சொல்லி தான் அப்போ அந்த கூட்டம் வந்து டக்குன்னு கூடி இருக்கு.
இடிக்கிறாங்கன்ற ஒரு
கூட்டிட்டு வந்து யார் என்னன்னு பார்க்கும்போது கண்ணாடி உடைச்சிருக்காங்க. இப்ப என்ன நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னதாக வந்து ஒரு காணொலி எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த சிறுவன் வந்து மூச்சு திணற மாதிரியும் அவர் வந்து நேரா மருத்துவமனைக்கு அவசரத்துக்காக கூட்டு போற மாதிரியான ஒரு காட்சி. இதுதான் முதல்ல வெளியில வந்து ஆஹ் பாருங்க அதிமுகவினர் எப்படி அராஜகம் பண்றாங்க, ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு ஒரு சிறுவனை கூட காப்பாற்ற முடியாது ஆஹ் ஒரு அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முதல்ல காணொலி பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டது.
அவசர உதவிக்காக
அதற்கு ஆனா இப்போ இந்த எல்லா ஏன்னா காணொலி வந்து ஒருத்தர் மட்டும் எடுத்தது இல்லைங்களா, அங்க எல்லாருமே நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அப்ப அந்த காணொலிகள் பார்க்கும் பொழுது பார்த்தா அந்த பையன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருக்காரு. எப்படி ஒரு ஐந்து நிமிடத்திற்கு முன்னாடி மாரடைப்பு வந்து மூச்சு திணறியவரை வந்து தூக்கி ஓட்டுநர் இருக்கையில எப்படி அமர்ந்து வண்டியை நகர்த்துவாரு, அது பக்கத்துல இருக்கிறவர் வந்து எப்படி அதை வந்து ஜஸ்டிஃபை பண்றாங்கிற கேள்வி வருது இல்லைங்களா. இப்ப ஏன் அந்த சிறுவனை வந்து அப்படி செய்ய வச்சாங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அப்போ இது
பதினாலு வயசுன்றாங்க அந்த சிறுவனுக்கு. ஒருவேளை பதினாலு வயசுல திமுக உறுப்பினரா இருந்தா அவர்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படும்.
அப்படி பார்த்தா நீங்க வந்து ஆஹ் விமான ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும் நீங்க. சரி, அது வந்து ரொம்ப ஒரு அபத்தமான அந்த பையன் வந்து நிச்சயமாக லைசன்ஸ் கிடையாது அந்த பையனுக்கு, சிறுவனுங்கும் போது வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, சிறுவனை அமர வைத்து விட்டு இவங்க ஏன் பெரியவங்க எல்லாம் ரெண்டு பேரும் முன்னாடி உட்காந்துருந்தாங்கிறது அது ஒரு கேள்வியா இருக்கு.
அது பெரிய கேள்வியா இருக்கு சார்.
ரெண்டாவது, அந்த இடத்துல நான் என்ன சரி ஓட்டி பழக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்படி கூட எடுத்துக்கிறேங்க, மாரடைப்பு இதெல்லாம் விட்டுறலாம், ஓட்டியே பழக்கிறாங்க சின்ன பையன், அதுதான் சொல்றேன்.
கூட்டத்துக்குள்ள மக்கள் நடுவுலயா
அது நீங்க எங்காவது போய் வந்து ஒரு மை ஒரு மைதானத்துல போயிலாம் நீங்க ஓட்டி பண்ணிருக்கணும் அது. அப்போ அதுவும் அந்த லாஜிக் இடிக்குது. அப்போ ஏதோ ஒன்று வந்து அந்த கூட்டத்துக்குள்ள போகணுங்கிற எண்ணம் தான் இருக்கு.
சார். இன்னொன்னு என்னன்னா, இப்ப அந்த சிறுவன் வந்து எந்த அளவுக்கு ட்ரைனிங் இருக்கும், ரொம்ப சேஃபா ஓட்டுவானா அப்படிங்கிறது அப்ப அருகில் அமர்ந்தவர்களுக்கு தெரியும், குடும்பத்தினருக்கு தெரியும்.
ஆமா,
ஆனா மற்றவர்கள் ஒரு நான் அதிக ஜன நடமாட்டம் உள்ள இடத்துல அவன் வர்றான் அப்படின்னா தெரியாம ஆக்சிலேட்டர் கொடுத்து ஏதாவது இடிச்சுட்டான் அப்படின்னா அதனால ஏற்படக்கூடிய விபத்து இழப்பீடுகளுக்கு யார் பொறுப்புன்ற ஒரு பொறுப்புணர்வு கூட இல்லாம நடந்துக்கிறாங்களே.
அது அது ஒரு புறம் கூட இருக்கட்டுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த காணொலி ரெண்டு காணொலி வந்தது இல்ல, அவர் வந்து மூச்சு திணற மாதிரி ஒரு காணொலி வந்துச்சு.
ம்
அதுக்கு பிறகு அந்த காருக்குள்ளேயே அமர்ந்து அவர் ஓட்டுற மாதிரி காணொலி வரும். இந்த மூச்சு திணற மாதிரி காணொலி எப்ப எடுக்கப்பட்டது அந்த கேள்வி வருது இல்லைங்களா. அந்த கேள்வி வந்து இப்ப என்னன்னா, அந்த பையன் வந்துடுறாரு, காவல்துறை ஆய்வாளர் மேல உரசுறாரு அந்த கார்ல. உடனே அங்க சூழ்ந்துடுறாங்க. அதற்கு பிறகு அவர் வெளியில போறதுக்கு வழி இல்லை, எல்லாம் சுற்றி நின்று பாக்குறாங்க.
ஆமா, அந்த வீடியோல அந்த பையன் டிரைவர் சீட்ல உட்காந்துருக்கான், பக்கத்துல உட்காந்துருக்கிறவரு முன் ஃப்ரண்ட் சீட்ல வேற ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
ஆமா ஆமா,
அதே அந்த பையனை மூச்சு திணற மாதிரி இருக்கிற வீடியோல இவரு டிரைவர் சீட்டுக்கு போயிடுறாரு, பையன் முன்னாடி இருக்கிற சீட்டுக்கு வந்துடுறான். இது அப்படியே மாறி இருக்கு.
என்னுடைய கேள்வி அதுதான், இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சு, எப்ப நடந்துச்சு? இந்த கூட்டத்துக்குள்ள காவல் ஆய்வாளரை அவர் உரசியதற்கு பிறகு நடந்துச்சா? நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காவல் ஆய்வாளர் அதுக்கு அடுத்து அதிமுக சூழ்ந்துட்டாங்க. அதுக்கு அதுக்குள்ள அந்த இடைப்பட்ட நேரத்துல மாத்துறதுக்கு வழி இல்லை. மாறினாலும் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பெரியவர் தான் அங்க போய் உட்கார்ந்துருக்கணும். கூட்டத்துக்குள்ள போய் மாட்டும் போது பெரியவர் அங்க உட்கார்ந்துருந்தாருன்னா, தம்பி நீ இந்த பக்கம் டக்குன்னு நான் சீட்டில் நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னாங்கன்னா அது வேற மாதிரி போயிருக்கு, தெரியாம வந்துருச்சுங்க இடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்ப இந்த மா
என்ன நடந்தது அப்படின்னா, இவங்க என்டர் ஆன உடனே அந்த காவல் ஆய்வாளர் தடுத்திருக்காரு.
ம்
அவரு மேல ஏத்துற மாதிரி இடிச்ச உடனே இவங்க எல்லாம் கூட்டம் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்த உடனே இது ப்ரீ பிளான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்பவே அந்த டிரைவர் சீட்ல இருக்கிற பண்ணி பையனை வந்து சேஞ்ச் பண்றதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க.
ம்
அப்பதான் இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எந்திரிச்சினா பாத்துக்கன்ற மாதிரி சொல்லி அவங்க சொல்றாங்க. கார் கண்ணாடி உடைக்கப்பட்டதும் அந்த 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 இடத்துல தான் நடக்குது. சோ இவங்க ஏதோ டிராமா செட் பண்றாங்க அப்படிங்கறத அப்ப இருக்கிறப்பே நல்லா தெளிவா தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு. இப்ப என்னன்னாங்க, இப்ப திமுக ஏன் இது போன்ற ஒரு சிறுபிள்ளைத்தனமான திமுக திமுக கட்சிக்காரங்க சொல்றாங்க, அந்த கட்சிக்காரங்க அந்த அந்த ஊர்ல ஏன் சிறுபிள்ளைத்தனமா இது போன்று நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. காரணம் என்னன்னா, முதல்ல சமூக ஊடகங்கள் கிடையாதுங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தர் கையிலும் ஆண்ட்ராய்டு போன் இருக்கு. உலகமே வந்து கண்களா மாறிடுச்சு. அப்ப நீங்க இது போன்ற செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நாளைக்கு அசிங்கமாகாதான்னு நினைக்காம, அது அவ்வளவு பெரிய ஒரு அவர் எதிர்கட்சி தலைவர், அவர் முன்னாள் முதலமைச்சர், அவருடைய கூட்டத்துக்குள்ள போய் இப்படி ஒரு சலசலப்பை உண்டாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? ரெண்டாவது, இது என்ன விதமான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது நம்ம நினைச்சு பார்த்தாலே, நீங்க இது ஒரு ஆஹ் ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிறதா டெமோக்ரஸிங்க. அதுக்கு தான் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. நீங்க இத்தனை வருஷம் ஆளுங்கட்சியாரு, நீ இத்தனை வருஷம் எதிர்கட்சியாருன்னு சொல்லிட்டு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு பொறுப்புமிக்க ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய தலைவர் வரும்போது அவர் கூட்டம் கூடுச்சுன்னா கூட்டிட்டு போகட்டும், அவர் மக்கள் வா
இப்ப இதுக்கான காரணம் அதுதான், கூட்டம் கூடுதுங்கிறது தான் காரணம்.
அதுதான் ஒரு மிக முக்கியமான காரணம். காரணம்
இல்ல இப்ப அதுல கார் வந்து எப்படி கூட்டம் கலைஞ்சிருமா? இல்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ்,
அது என்னன்னா, இது எப்படி சொல்றதுன்னா, ஒரு சின்ன இதுதான் இல்லைங்க. அதனால ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பெருசாக்கலாம், பெருசா பெருசா பெருசாக்கலாம் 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 டேமேஜ் பண்ணலாம் அதிமுகவை.
இப்போ அதை வச்சு கோர்ட்டுக்கு போயிட்டு இது தடை பண்ணலாம். ஆஹ்
இப்ப நீங்க எதிர்கட்சிகளை போல அப்படித்தானே பண்றாங்க. இப்ப naam tamilar கட்சி Seeman அவர்களே தொடர்ந்து வேற வேற அவருடைய பர்சனல் இஷ்யூல தூக்கி இழுத்து போட்டு டேமேஜ் பண்ணாங்க. அப்படி அதிமுக பண்ண முடியாது. அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சிக்கல்களை கொடுக்கறது. இதுல என்ன ஆகுதுன்னா அவங்க திமுக கட்சிக்காரங்க புரிஞ்சுக்காம இருக்காங்க. இதெல்லாம் அதிமுக தான் விளம்பரம் இல்லைங்களா?
இந்த TVK அவர் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணத்துக்கு போகும்போது த்ரிஷா கூட்டிட்டு போன அந்த போட்டோ அது ஒரு கவர்டு ஏரியால ஒரு பாதுகாக்கப்பட்ட இடத்துல தான் இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய நபர் தான் அந்த போட்டோ எடுத்திருப்பதற்கான வாய்ப்பு. ஸோ அந்த போட்டோ வெளிவந்ததுலையும் நீங்க சொன்ன காரணமும் பொருந்தி போகுது. ஒருவேளை அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காகவே அங்க இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா அந்த போட்டோ லீக் செய்யப்பட்டதா திமுக வென்றால் அப்படின்ற மாதிரியான கேள்வியும் வருது.
ஆமாங்க, நிச்சயமா. என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா, அது பர்சனல் ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட இருக்குங்க. எல்லாரும் தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது இன்னொரு புறம். அந்த தனி மனித வாழ்க்கையில உரிமையில யாரும் தலையிட முடியாது. அது சமூகத்திற்கு அதனால ஏதாவது பிரச்சனையாச்சு, இல்ல பிறருக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுன்னா நீங்க அதை சொல்லலாம்.
பாதிப்பா? ஆஹ்
அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. அப்ப எங்கதான் அவங்க போறது, எங்கதான் பழகுறது, எங்கதான் பேசுறது? அவங்க அவங்க ஒரு த ஒரு vijay வந்து ஒரு கட்சியோட தலைவர் ஆயிட்டாருன்னா ரிமோட்டாவே இருக்கணுமா அவரு, யாரு கூட பேசாம? இல்ல அவர் என்ன சாமியாரா அவரு?
இதே போல திமுகவினுடைய தலைவர்களுடைய பர்சனலை எடுத்து யாராவது செய்ய ஆரம்பித்தால் என்ன நடக்கும்
நீங்க அதைத்தான் சொல்ல வரேன். அதெல்லாம் நீங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லை. சட்டமன்றத்துல ஆஹ் அண்ணா அவர்கள் திமுகவை தோற்றுவித்த அண்ணா அவர்கள் சொன்னது அதுதான். ஒரு நடிகை பற்றி கேட்ட போது ஆஹ் நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் இல்லைன்னு சொன்னார். அப்போ அந்த பண்பாடு பாருங்க, திமுகவோட பண்பாடு என்பது இப்படிதான் இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். அதனால நீங்க அதுதான் அதுதான் இன்னைக்கு வரைக்கும் இவங்க ஃபாலோ பண்ணது. இல்லை நீங்க வந்து பிறரை பற்றிய குறிப்பாக பெண்கள் தொடர்பான பிரச்சனைகளை கொண்டு வருவது. ஆனா நீங்க அதுக்கு எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து வந்து இந்த திராவிட கட்சிகள் இயக்கங்கள், திமுக இயக்கங்கள் அந்த எல்லாம் இருக்கக்கூடிய பெண்கள் பத்தி கொண்டு வந்தாங்கன்னா அது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா யாரும் காது கொடுத்து கேட்க முடியாத மாதிரி இருக்கும். அப்போ இவர்கள் வந்து இப்போ வந்து இது போன்ற செயல்பாடுகள் ஈடுபடுறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா அவர்களுக்கு ஒரு பதட்டத்தை தான் உணர முடியுது திமுக தரப்புல. ஆஹ் Seeman மீது ஏதாவது டேமேஜ் பண்ணணும், ஆஹ் இப்போ வந்து இவங்க எடப்பாடி அவர்கள் எது டேமேஜ் பண்ணணும், அடுத்து vijay வந்தாருன்னா விஜயை டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள். நீங்க நான் என்ன சொல்றேன்னா, திமுக நல்லதை செய்திருந்து மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்களை கொடுத்து அடுத்த தலைமுறைக்கு வந்து அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு படிக்க வந்து Tamil Nadu ட்டை மேலேற்றி இருந்ததுன்னா இயற்கையாகவே மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்க. நீங்க இது இப்படி செஞ்சதுனால வந்து நீங்க என்ன உடனே வந்து இது இது அவப்பெயர் தானே திமுகவிற்கு தொடர்ந்து.
சார்? இப்போ என்னன்னா இவங்களும் நல்லது செய்ய மாட்டாங்க, யாராவது நல்லது செய்யணும்னு வர்றாங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சியும் அவங்களுக்கு பொறுக்காது அப்படின்ற மாதிரி.
அப்படி இல்லை, இவங்க நல்லது கெட்டதுங்கிறதுல திமுகவோட கொள்கையெல்லாம் இல்லைங்க. ஆட்சி அதிகாரம் கையில இருக்கணும். அந்த ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு எப்படி வேண்டுமானாலும் தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கிறோம். கடவுள் மறுப்பு கொள்கையில வந்து இருந்தாங்க ராமசாமி பெரியார். அதுக்கு பிறகு வந்து அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாங்க. ஆனா அதே வேளையில் கலைஞர் KARUNANITHI அவர்கள் போன்றவர்கள் இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஏதாவது நீங்க திமுக விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா உங்களை சங்கிம்பாங்க, பார்ப்பனிய கைக்கூலிம்பாங்க, சரிங்களா? ஆனா இவர்கள் தான் முதன் முதலாக ஒரு பார்ப்பனர் பிராமணரை எச் ராஜாவை, அது bjp சங்கி, அவர்கள் கூறக்கூடிய சங்கியை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தாங்க. தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரைக்கும் பாஜக வந்து அந்த வீழ்ந்து போக வேண்டிய நேரத்துல அதை நிமிர வைத்தவங்க வந்து திமுக தான். அப்ப என்னன்னா அதே போல அதுக்கு பிறகு என்ன சொல்லிட்டாங்க, நீங்க யாராவது ஹிந்துன்னு சொன்னீங்கன்னா உங்களை சங்கிம்பாங்க. கடைசியில தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு இந்துக்கள் தான் திமுக இருக்காருன்னாங்க, சரிங்களா? அப்ப நீங்க இப்ப வந்து Tamil வாழ்கன்றாங்க. தேர்தலுக்கு முன்னாடி வந்து Tamil வாழ்கம்பாங்க, தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு பிறகு திராவிடம் வாழ்கம்பாங்க. அப்போ ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அதுக்கு வந்து எப்படி வேணுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம் என்பது அவருடைய இலக்கு, அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அதுதான் பிரச்சனை. நீங்க அதுக்கு மேல அதை போட்டு அவங்களை குறைய சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க அவங்க விவசாயமே அதுதான். நீங்க அதுதான் உண்மை. அது
சமூக நீதி அது சொன்னோன்னா சுயமரியாதையும் அதுல சேர்த்துக்கலாம். ஏன்னா ஈவேரா அவர்கள் சம்பந்தப்பட்டது. அந்த சுயமரியாதைக்கான ஒரு புகழாக ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கவுன்சிலர் காலில் உதவி பணியில இருக்கக்கூடிய ஒரு அலுவலர், சமூகத்தை சேர்ந்தவர், சாரி கேட்கிறாரு.
அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்.
கடைசியில காலில் விழுந்து கதற அளவுக்கு கொண்டு போய் விட்டாங்க. இத்தனைக்கும் அங்க இவர் இல்ல, கவுன்சிலர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, பேரூராட்சி தலைவர்லாம் இல்ல. என்ன நடந்துச்சு அந்த இடத்துல? சிசிடிவி காட்சி ஆடியோட ரிலீஸ் ஆயிருக்கு.
இதுல என்னன்னாங்க, இது ஒரு நிகழ்வு இல்லை. கடந்த நான்கரை ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் அப்படி நடந்திருக்கு. கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து பட்டியல் மக்களை திட்டுவது, அங்கங்க நடந்தது, கெட்ட வார்த்தையில பேசினதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இவர்கள் தான் சமூக நீதி பத்தி பேசக்கூடியவங்களா இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். இவர்கள் சமூக இவருடைய முழக்கங்கள் தொடக்க காலத்தில் சமூக நீதி, அதே போல சுயமரியாதை என்றெல்லாம் இருந்துச்சு. சுயமரியாதை இயக்கம் வந்து பெரியார் ராமசாமி வச்சிருந்தார் அவரு. ஆஹ் நீங்க நீதி கட்சி தொடங்கின போது கூட வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து கியாபி விஸ்வநாதம் ஐயா அவர்கள் அவர் எழுதியிருக்கார். கியாபி விஸ்வநாதம் ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் ஆஹ் தாயாக நின்று நானும் தந்தையாக நின்று பெரியார் ராமசாமி அவர்களும் மாயவரம் சன்மார்க்க சங்கத்தில் அமர்ந்திருந்த போதுதான் சுயமரியாதை இயக்கம் என்கிற அந்த கருத்தே எங்களுக்கு தோன்றியது. ஆனால் இப்பொழுது வந்து இந்த குழந்தை வந்து தற்பொழுது ஆஹ் ராமசாமி பெரியார் அவர்களிடம் இருக்கிறது, இருந்தாலும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இது வந்து ரெண்டு பேர்த்துடைய கொலாபரேஷன் அப்படிங்கிறது தளத்துல. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இதை பூரா மறைச்சிருப்பாங்க. இதுனா அவர் மட்டும்தான், பெரியார் ராமசாமி மட்டும்தான் அவர் வந்து உருவாக்கலன்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி வந்து சுயமரியாதை இயக்கத்தில் இருந்தவர்கள், நீங்கள் இதற்காக இதை சொல்ல வந்தேன்னா, சுயமரியாதை இயக்கம் அதே போல நீங்க அடுத்ததா வந்து ஆஹ் இந்த அரசியல் முன்னெடுப்புகளா இருந்த தமிழர்கள், பெரும்பான்மையாக இருந்தவங்க தமிழர்கள், தலைவராகத்தான் இவர் வந்து ராமசாமி பெரியார் இருந்தார். பிறகு தங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதால தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் அதனுடைய பாதையவே மாத்தினார். எல்லா தமிழர்களுக்கும் திராவிட முகமூடி மாட்டி விட்டார் அவர். அதுதான் அவர் செய்தது. அப்ப அதற்கு அந்த சுயமரியாதைங்கிற பெயர் இங்க ஏன் தேவைப்பட்டது அப்படின்னா, பொதுவாகவே தமிழர்கள் சுயமரியாதை கொண்டவங்களா தான் இருந்திருக்காங்க. பல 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 பத்தாயிரம் ஆண்டு காலம் அப்படிதான் இருந்திருக்கு. அதனால இங்க அந்த வாதத்தை அவர் எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு தன் முன்னாடி நின்றுட்டார். எல்லாத்துக்கு முன்னாடி நின்ன காரணத்தினால அவர் தான் வந்து ஒரு பெரிய ஒரு பிம்பமாக அறியப்பட்டார். ஆனால் அவர் வந்து இதே வந்து அந்த நீதி கட்சிக்கு வந்து பெயர் மாற்றம் மாற்றும் போது முதன் முதலாக எதிர்த்தவர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள் தான்.
பழகருப்பையா ஒரு பேட்டியில ஒரு மேடையில பேசும்போது சொல்லுவாரு, காந்தி கட்சி ஆரம்பிச்ச போது யாரெல்லாம் வந்தாங்க யாரெல்லாம் வரல, KARUNANITHI கட்சி ஆரம்பிச்ச போது யாரெல்லாம் தன்னைதான் கூப்பிடுறாங்கன்னு நினைச்சாங்க அப்படின்ற ஒரு காணொலியை சொல்லியிருப்பாரு.
ம் ம் ம்
சோ இப்ப அந்த கட்சியில இருக்கக்கூடிய மேல்மட்ட தலைவர்கள் இருந்து வார்டு கவுன்சிலர் வரைக்கும் அதே எண்ணமுடைய அதே ஒத்த எண்ணமுடையவர்களா இருக்காங்களே, பட்டியல் சமூக மக்களை இப்படித்தான் நடத்தணுன்ற மாதிரியான ஒரு உளப்பூர்வமான அந்த அந்த மன நிலையிலேயே இருக்கிறாங்களே அப்படிங்கறதான் எப்படி வெளியில ஒரு பேச்சு, ஆனா அவங்க அப்படிதான் நடந்துக்கிறாங்க அப்படின்னா இது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அப்ப வெளியில மக்கள் வாக்குகள் வாங்குவதற்காக இது போன்ற விளம்பரங்கள் செய்யறது. வாக்குகளை வாங்கினா ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடணும், அது வரைக்கும் நீங்க வந்து சுயமரியாதை எல்லாம் சொல்லுவாங்க. இவ்வளவுலாம் வேண்டாம், நீங்க விட்டுருங்க, ஒரு எளிய மக்களை கூட விட்டுறலாம். எளிய மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் திருமா வளவன் அவர்கள், தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் எப்படி நடத்தப்படுறாரு? அவர் கொடிக்கம்பம் நட முடியுதா இங்க Tamil Nadu க்குள்ள? இதே திமுக ஆட்சி தானே. நீங்க வந்து உன்னை நாங்க வந்து உலகத்தின் ஒரு உயர்ந்த ஒரு மானுடமாக நாங்கள் எங்களுக்கு தெரியும், நீங்க உயர்ந்த மானுடம், நீங்க பட்டியல் இனம் என்பது வந்து ஒடுக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட நீங்கள் மானுடத்தில் வந்து சமநிலைத்தன்மை கொண்டவர்கள் தான். அதனால நீங்க கொடிக்கம்பத்தை ஏத்துக்கணும்னு சொல்ல வேண்டியதானே இல்லைங்களா? அதே தேர்தல் வாக்குப்பதிவு வாக்கு சேகரிப்புக்கு போகும்போது திமுக காரங்கள்லாம் வந்து அவர்களை பல இடங்கள்ல உள்ளேயே அனுமதிப்பதில்லை என்ற என்கிற இதெல்லாம் வருது அது இல்லைங்களா? ஆர் ராசா அவர்கள் ஆர் ராசா அவர்களை கொண்டு போய் நீலகிரியில போட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது இல்லைங்களா?
ஆனா இந்த வார்த்தையில
அது பொது தொகுதியா மாறிடுச்சு அப்படின்னு சரி அங்க வந்து ரிசர்வ் தொகுதி வந்து நீலகிரி, அங்க போய் போட்டியிடுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் சமூக நீதியினுடைய ஆஹ் புரட்சியா என்ன?
இந்த கேள்விகளை திருமாவளவன்ட்ட வச்சாலே அவரு கோவப்படுறாரு, திமுகவுக்கு சார்பா பேசுறாரு. ஆனா நீங்க திமுக காரனே மாறிட்டீங்கன்னு சொன்னா அவ்வளவு கோவப்படுறாரு, ஏதோ கெட்ட வார்த்தையில திட்டுனது போல கடும் கோபம் கொள்கிறார். இது என்ன, அவர் எதற்காக அங்கு இருக்க வேண்டும்? ரெண்டாவது அவருக்கான தேவை என்ன, அவர் மக்களுக்கான நலனே அங்க கிடைக்கலையன்ற உணர்வுலையா அவரு அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வருது.
இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அவர் ஒரு ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல் பெருங்குடி மக்களுக்கான பிரதிநிதியாக தன்னை முன்னிலைப்படுத்துகிறார். ஆஹ் ஆனால் அவர் ஒவ்வொரு முறையும் நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, இதுல நீங்க இது இது இதுக்கு இடையில இன்னொரு தகவலை நான் சொல்லிடுறேன். பொதுவா இந்த பெரியாரியர்கள், பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க நல்லா அவங்க பேசி பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, சாதியெல்லாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பா வந்ததுங்க, அதெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க அவ்வளவு சீக்கிரமாம்பாங்க. அப்புறம் சாதி ஒழித்ததே திராவிட இயக்கங்கள் தானாங்க அப்படிம்பாங்க. சாதியற்ற தமிழர்கள் தான் திராவிடர்கள். உங்க கட்சிக்காரங்க, உங்க இயக்கத்துக்காரங்க இன்னும் வந்து அப்ப மா இது என்ன இதுன்னா, ஆஹ் இந்த திராவிடர் இயக்கங்கள் அல்லாத பிறர் இருக்காங்க இல்லைங்களா, தமிழர்கள், அதே போல பிறர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதி வேறுபாடே இல்லாம இருக்காங்க சரிங்களா, அவங்க சமநிலைத்தன்மையோடு இருக்காங்க.
உம் இல்ல இப்ப இது இதுக்குள்ள இதுக்குள்ள பட்டியல் சமூக கவுன்சிலர் அப்படிங்கிறதுக்குள்ள போகாம இளநிலை உதவியாளர் ஏதோ பேசிட்டாரு, அதுக்கு அந்த கவுன்சிலர் வந்து ஒரு கூட்டம் போட்டு பேசிருக்காங்க, அவசரப்பட்டு அவரா காலில் விழுந்துட்டாரு. இது எப்படி இருக்கு சார்?
அது நல்லா இருக்கு. இன்னொன்னு கூட சொல்லலாம், அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. அந்த அந்த அம்மா காலு கீழே வந்து பேனா விழுந்துருச்சு, அதை குனிஞ்சு எடுக்கிறதுக்காக போனாரு, நீங்களா வீடியோல வந்து தப்பு தப்பா சொல்லிட்டீங்க, அது பின்னாடி டப்பிங், அதை டப்பிங் கொடுத்துருக்கலாம்ல நீங்க, டப்பிங் ஆர்டிஸ்ட் எவ்வளவு இருக்காங்கல்ல, அதே மாதிரி இப்படி எல்லாம் கூட பேசுவாங்கன்னு சொல்ல வரேன்.
இல்ல அந்த வீடியோல ஆடியோவும் இருக்கு,
அப்போ இது என்னன்னா, இவர்கள் பேசுவது கொள்கைகள் எல்லாம் வந்து ஆஹ் அது அப்படியே இருக்கும் சரிங்களா, அச்சடிக்கு அச்சடித்து வைக்கப்பட்டிருக்கும். ஆஹ் இந்த ஆமா, அது மட்டும்தான் இருக்கும்.
வாசகம் மட்டும்தான்.
செயல் வந்து ஆஹ் நேர் எதிராக இருக்கும். என்ன காரணம்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த கட்சி இவர்களே வந்து முதல்ல சாதிய ஏற்றத்தாழ்வை வந்து மாற்ற முடியாத நிலையில தான் வந்து இயக்கங்களும் கட்சிகளும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறதோ அப்படிங்கிறது இருக்கு. நீங்க அதிமுகல பாருங்க, அதிமுகல வந்து நீங்க எவ்வளவு நிகழ்வுகளை நம்ம சொல்லலாம். தனபால் ஐயா அவர்களை வந்து அவைத்தலைவராக ஆக்குனாங்க, அந்த உணவுத்துறை அமைச்சராக்குனாங்க. உன் உணவு தொட மாட்டேன்னு சொல்றாங்களா, Tamil Nadu க்கு கூட நீ சோறு போடுறான்னு சொல்லி அந்த அம்மா உட்கார வச்சது இல்லைங்களா?
அதை திரைப்படமா எடுக்கிறாங்க, அப்ப கூட அவங்களுக்கு ஒன்றா மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து யாருன்னா வந்து பாத்தீங்கன்னா, யாரை பார்ப்பனர்கள் பிராமணர்கள் என்பவர்கள் திட்டுறாங்களோ அந்த அம்மா செஞ்சுது இல்லைங்களா? ஆனா நீங்க வந்து சமூக நீதியினுடைய காவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மாதிரி காலில் வேலை வச்சுட்டு இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூட. இதெல்லாம் நீங்க வந்து ஒரு முற்காலத்துல நடந்திருந்தாக்க போல, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சமூக ஊடகங்கள் இன்னைக்கு வந்து எல்லாமே இருக்கு, இதெல்லாம் அப்பப்ப வெளியில வந்துருது. அப்ப இது எவ்வளவு ஒரு போலித்தனமான ஒரு சமூக நீதி, ஒரு போலித்தனமான சுயமரியாதை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இது நீங்க இது எல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணுவாங்கிறத நினைச்சா அதை விட அதிர்ச்சியா இருக்கு நமக்கு. ஸோ இது இளைய தலைமுறை இதெல்லாம் பார்க்கணும். இதற்கேற்ப அவர்களும் தங்களை மாற்றிக்கொள்ளணும்னு தான் சொல்றோம்.
உங்களோட ஸ்டாலின் மனு கொடுக்க வந்த ஒரு முதியவர் மேல நெஞ்சிலேயே ஓங்கி ஒரு காவலர் குத்துறது போல ஒரு விஷயம்.
ஆமா,
அது எங்க போக போகுது, எந்த ஆத்துல எந்த தண்ணியில போக போகுதுன்றது தெரிஞ்சும் ஒரு நம்பிக்கையோட ஒருத்தர் வந்து கொடுக்க வர்றாரு அப்படின்னா மக்கள் எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க, அந்த திட்டத்துக்கான செயல்பாடுகள்ல எங்களுக்கு வேலை பளு அதிகமாயிடுச்சு சொல்லிட்டு வருவாய் கோட்டாட்சியர் அந்த அலுவலர்கள் எல்லாம் போராடுறாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு புறையோடி போய் ஒரு திட்டம் அப்படிங்கிறது வெத்து விளம்பரம் தாங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கா?
இல்ல இது என்னன்னாங்க, இந்த இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த வியூக வகுப்பாளர்கள் இப்ப நிறைய பேர் வர்றாங்க ஒரு கட்சிகளுக்கும், திமுகவுக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல இப்ப வந்து அரசாங்கத்துக்கும் சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருப்பாங்க. இப்ப நீங்க அரசாங்க அலுவலர் கேட்டா இது சாத்தியமா இல்லையான்னு சொல்லுவாங்கங்க. அவங்க ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் அந்த பணியில் இருக்க போறவங்க இல்லைங்களா. அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம்னா செயல்படுத்த முடியுமா நம்மளால, இது இது இந்த மாதிரி மனுக்கள் வாங்கினா நம்ம அதை ரெக்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு முதல்ல கேட்கணும். கேட்டுட்டு அதற்கு தகுந்தா போல செஞ்சா அரசு அதிகாரிகள் சொல்லுவாங்க. ஏன்னா கள நிலவரம் தெரிந்தவங்க அவங்க. ஒரு விஓஓ அப்படிங்கிற வந்து இறுதி நிலை அரசு, அவர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாதிரி தான். ஒரு ஊருக்கு ஊருக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு விஓங்கிறது, விஏஓ அப்படிங்கிறவரு. அப்ப நீங்க வந்து ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து அவர் அந்த ஊரினுடைய கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர். அதுதான் சட்டத்தின்படியே அந்த, ஏன்னா அவருக்கு அவரு அவருக்கு வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு ஜு இது இருக்குங்க, ஜுடிஷியல் பவர் இருக்கு அவருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இதுல இருந்து நீங்க மா தலைமைச் செயலாளர் வரைக்கும் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான கள நிலவரம் தெரியும். அப்ப அவங்கள தான் நம்ம கேட்டிருக்கணும். அவங்கள கேட்டிருந்தா கண்டிப்பா இதை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இல்லைங்க இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், இது வந்து சுலபமா பண்ணலாம்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல திட்டங்களை கொடுக்கும் பொழுது அவர்கள்ட்ட ஆலோசனை கேட்டிருந்தா சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வெளியில இருந்து வராங்க பாத்தீங்கன்னா, அந்த வியூக வகுப்பாளர்கள், அவங்க நீங்க இந்த செக்மெண்ட்டுக்கு இப்படி பண்ணலாம், அந்த செக்மெண்ட்டுக்கு அப்படி பண்ணலாம்னு சொன்ன உடனே அதை நடைமுறைப்படுத்துறது. அதிகாரிகளோட கேட்காம இது வந்து நடைமுறைப்படுத்துறது. அல்ல அதிகாரிகள் நாங்க சொல்றது நீங்க செய்யுங்க, செஞ்சுதான் ஆகணும் கொடுக்கும் பொழுது இந்த வேலைப்பளு ஏற்படுத்தானே செய்யும். இப்ப நமக்கு எவ்வளவு மேன் பவர் இருக்கு, அவங்க எவ்வளவு நேரம் அதுல வந்து ஈடுபட்டு இருக்காங்க, அந்த வேலையில இருந்து கூடுதல் பணி கொடுக்கும்போது எப்படி சாத்தியமாகும்? இதெல்லாம் ஒரு நிர்வாகம் சிந்திக்க வேண்டிய அடிப்படையான ஒன்றுங்க அது. இப்ப இதெல்லாம் வெளியில வந்துருச்சு இல்லை. இப்போ நீங்க அதிகாரிகளே சொல்லாங்க வேலைப்பளு அதிகமாக சொல்லாங்க, அப்ப என்ன ஆகுன்னா எரிச்சல் ஆகும். இப்ப காவல்துறையே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், காவல்துறை நம்ம வந்து எல்லா காவல்துறையினரும் வந்து கெட்டவங்க நம்ம சொல்லிட முடியாது. ஒன்று ரெண்டு பேர் செய்யற தவறு வந்து ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் கெட்ட கெட்ட பேரா வருது இல்லைங்களா. அவர்களுக்கு நீங்க விசாரிச்சு பார்த்தா அதுவும் ஒரு பணிச்சுமையாக கூட இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு உளவியல் சிக்கலாகவும் இருக்கலாம். இது எல்லாம் நம்ம வந்து எல்லா பார்வையிலும் பார்க்க வேண்டியதா இருக்கு. இது எல்லாத்துலயும் அஃபெக்ட் ஆகிறவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்பாவி பொதுசனம். பரிதாபம், கேள்வி கேட்டு கேட்காம இருக்க முடியல, கேட்டா உதைக்கிறாங்க, அப்புறம் மனு கொடுத்து ஆகணும், அவங்க எடுத்து மனுவே கொடுத்து ஆகணும், என்னதான் செய்ய சொல்றீங்கிற மாதிரி கேள்வி வந்துருது இல்லைங்களா. இது இத்தகைய நிலைக்கு வந்து வைத்திருப்பதுதான் நீங்கள் வந்து ஆஹ் திராவிடத்தின் மாடலுடைய சாதனை அப்படின்னா இதை விட ஒரு உலகத்தில் சோதனை இருக்க முடியாதுன்னு நான் சொல்ல முடியும்.
தகவல்களுக்கு நன்றி சார். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.